Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறோம் இந்த நாளில் நீங்க எந்த வகை-ன்னு சொல்லுங்க, உங்களை பத்தி நாங்க சொல்றோம். ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் அப்படின்றது மாதிரி ஒவ்வொரு உடல் அமைப்பு இருக்கிற நபர்களுக்கும் ஒவ்வொரு உடல்நல நன்மைகளும் அபாயங்களும் இருக்கு. இந்த உடல் அமைப்பு வகைகளை பொதுவா நாலா பிரிக்கலாம். ஹவர் கிளாஸ், முக்கோணம், தலைகீழ் முக்கோணம், சதுரம். இந்த நாள்ல நீங்க எந்த வகை, உங்கள் ஆரோக்கியம் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வீடியோவை பாருங்க. ஹார் கிளாஸ். பெரும்பாலும் இடுப்பு பகுதியில வளைவுகள் இருக்கும். இந்த ஹார் கிளாஸ் அமைப்பு பொண்ணுங்க கிட்ட தாங்க இருக்கும். இந்த வகை உடலமைப்பு இருக்கவங்க மத்தியில ஈஸ்ட்ரோஜன் அதிகமா சுரக்கும், கருவளம் அதிகமா இருக்கும். இது உடல் ஆரோக்கியத்தை சமநிலையில வச்சுக்க உதவும். அபாயம். இவங்க உடல்ல கொழுப்பு மார்பு, புட்டம், அக்குள் கீழ்ப்பகுதியில அதிகம் சேமிப்பாகிற வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஆரோக்கிய உணவுகள் அதிகம் சாப்பிடணும். சீரான உடற்பயிற்சியில கண்டிப்பா ஈடுபடணும். முக்கோணம். சிலருக்கு தோள்பட்டை குறுகலாகவும் இடுப்பு அகலமாகவும் இருக்கும். இதுதான் முக்கோண உடல் அமைப்புன்னு சொல்றாங்க. இதுல கால்ல அதிக கொழுப்பு சேராது. ஆனா இதய நலன்ல இவங்க அதிகமா அக்கறை எடுத்துக்கணும்.
T V dot com.
அபாயம். இடுப்பு பகுதியில அதிக கொழுப்பு சேரதுனால இதய பலவீனம், இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இவங்களுக்கு அதிகம். அதனால ஆரோக்கியமான உணவுகளை மட்டும்தான் நீங்க டயட்ல எடுத்துக்கணும். எண்ணெய் உணவுகளை குறைச்சிக்கோங்க. தலைகீழ் முக்கோணம். இந்த தலைகீழ் முக்கோண உடல் அமைப்பு கொண்டவங்க தான் ஆரோக்கியமான நபர்கள்னு சொல்றாங்க. தோல் அகலமாகவும் வயிறு இடுப்பு பகுதி கம்மியாகவும் இருக்கிற பெரும்பாலும் தடகள வீரர்கள் தான் உடல் அமைப்பு இப்படி கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு இடுப்பு பகுதியில கொழுப்பு அதிகம் சேராது. இதனால இவங்களுக்கு இதய வாய்ப்பு அதிகம் வராது. அபாயம். இவங்களுக்கு கொழுப்பு அதிகம் மார்பு மற்றும் முகத்துல தான் சேரும். அதனால ஆரோக்கியமான டயட்டை சீரா பின்பற்றி வந்தா போதுமானது. சதுரம். இவங்களது உடல் கழுத்துக்கு கீழே ஒரே மாதிரி தான் இருக்கும். இடுப்பு பகுதியில வளைவுகள் இருக்காது. இவங்களது வளர்சிதை மாற்றம் சீரா இருக்கும். இதனால பெரும்பாலும் இவங்க உடல் எடை குறைவாகத்தான் இருப்பாங்க. அபாயம். இவங்களது உடல்ல கொழுப்பு வயிறு, புட்டம், மார்பு, முகம் என எல்லா இடத்துலயும் சேமிப்பாங்கிற வாய்ப்பு இருக்கு. உடல் எடை கூடாம பார்த்துக்க செய்யணும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.